அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. குருநானக் உபதேசம் 1. குருநானக் தவசி தன்னுடைய சீடர்களோட ஒரு கிராமத்துக்கு போனார். ஒரு மரத்தடியில் அமர்ந்தாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் இங்கிட்டும் அங்கிட்டுமா போய்கிட்டு வந்துக்கிட்டு பிஸியாக இருக்காங்களே ஒழிய, இந்த சுவாமியை பார்த்து, சுவாமி எங்கேருந்து வரீங்க, என்ன ஏது, சாப்பிட்டீங்களா, எதுவும் கொண்டு வரவா, அப்படி இப்படின்னு எதுவுமே கேட்காம அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடே கிடைக்கல. பசியோடு அப்படியே பட்னியாகவே உறங்கி எழும்புனாங்க குருவும் சிஷ்யர்களும். காலையில் விடிஞ்ச உடனே எல்லா காலை கடனை முடிச்சுட்டு குரு வந்து ரெண்டு கையும் தூக்கி கடவுளை வணங்கி, இறைவா, இந்த கிராமத்து மக்கள் நல்லபடியாக செல்வ செழிப்போட வாழ்ந்து இங்கேயே இந்த கிராமத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு அடுத்த கிராமத்துக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்த கிராமத்துக்கு போய் அங்கேயும் ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தாங்க. அந்த கிராம மக்கள் இங்கிட்டும் அங்கிட்டும் போகிறவங்கெல்லாம் வந்து சுவாமியை பார்க்குறாங்க, வணக்கம் தெரிவிக்கிறாங்க. சுவாமி எங்கேருந்து வாரீங்க அப்படின்னு கேட்டு, சாப்பிட்டீங்களா, என்ன வேணும் ஏது வேணும்னு ரொம்ப உபசாரமாக செய்கிறாங்க. அப்போ சந்தோஷப்பட்டார். அந்த கிராமத்தை விட்டு அடுத்த கிராமத்துக்கு போகிறதுக்கு ஒரு உறக்கம் உறங்கிட்டு கிளம்புனாங்க. அப்பையும் காலையில் எழும்புனோடனே கையை ரெண்டையும் மேலே தூக்கி, இறைவா, இந்த கிராமத்தில் உள்ளவங்க நல்ல செல்வ செழிப்போடு வாழணும், பல தேசங்களுக்கும் போய் உங்கள் சந்ததிகள்லாம் பல்கி பெருகி ஓகோன்னு வரணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிட்டு பயணத்தை தொடங்கிட்டாங்க. அப்போ ஒரு சீடன் கேட்டான், அந்த கிராமத்தில் உள்ளவங்களை செல்வ செழிப்போடு அந்த கிராமத்திலேயே இருங்க அப்படின்னு வாழ்த்துனீங்களே, இந்த கிராமத்து மக்கள் உங்களுக்கு நல்லா சாப்பாடு இது உபசரம் பண்ணாங்க, இவங்கள பல தேசங்களுக்கும் போய் பல்கி பெருகி நல்லா வாழ்ங்கன்னு வாழ்த்துறீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு கேட்டார் சீடர்கள். அதுவா, அந்த ஃபஸ்ட்டு கிராமத்தில் உள்ளவங்களுக்கு விருந்தோம்பல்னா என்னன்னே தெரியலை, அதனால் அவங்க செல்வ செழிப்போடு இந்த நாட்டிலே இருக்கட்டும், இந்த கிராமத்திலே இருக்கட்டும் அப்படின்னு நான் சொன்னேன். இவங்க வந்து வெளி கிராமத்துக்கு போனாங்கன்னா இவங்க குணம்தான் மற்றவர்களுக்கும் வரும். அதாவது யாருக்கும் எதுவும் ஹெல்ப் பண்ணது இல்லாதபடிக்கு வரும். அதனால் செல்வ செழிப்போடு இதே கிராமத்திலேயே இருக்கணும்னு வாழ்த்துனேன். ரெண்டாவது கிராமத்தவர்கள் நம்மளுக்கு அன்பாக அனுசரணையாக எல்லாம் உபகாரம் செஞ்சாங்க. இவங்க பல தேசங்களுக்கும் போனாங்கன்னா இவங்களுடைய அந்த பரந்த மனப்பான்மை மற்றவங்களுக்கும் வரும். அதனால தான் இவங்க பல தேசங்களுக்கும் போய் பல்கி பெருகி வரணும் அப்படின்னு வாழ்த்துனேன் அப்படி சொன்னார். சீடர்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. நன்றி நேயர்களே.